கர்த்தரின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்கின்றீர்களா? உங்களுக்கு இன்று உதவி தேவைப்படுகிறதா? மனதில் ஒரே போராட்டமாக உள்ளதா? வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையா? அதற்கெல்லாம் ஒரே வழி மட்டும்தான் உள்ளது பிரியமானவர்களே. ஆம், நம் ஆண்டவர் இயேசுவின் வழி மட்டுமே நமக்காக இருக்கிறது. நம் கவலைகளை சஞ்சலங்களை எல்லாம் நீக்கும் தேவாதி தேவன் நம் கர்த்தர் நமக்காக எந்த நேரத்திலும், இந்த சூழ்நிலையிலும், இந்த ஆபத்து காலத்திலும் அவரை மட்டுமே நாம் நோக்கி கூப்பிட வேண்டும். எந்த மனுஷனும் நமக்காக உதவிக்கு வரவே மாட்டாங்க. மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். அவர் பாதத்தை பிடித்து கொள்ளுங்கள், கண்ணீரோடு ஜெபியுங்கள், உபவாசம் இருங்கள். கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு மனம் இறங்குங்கப்பா, இந்த ஆபத்து காலத்தில் என் கூட இருங்க, என் கரம் பிடித்து என்னை வழி நடத்துங்க, என் தேவைகளையெல்லாம் சந்திங்க, எனக்கு நல்ல ஆலோசனையை நீங்கள் கொடுங்க ராஜா. அப்பா, இந்த மிக பயங்கரமான சோதனையான காலத்திலும் நீங்கள் எங்கள் கூட இருக்கும்போது எங்களுக்கு பயமே இல்லை. என் பிரச்சனைகளை, என் தேவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று எங்களுக்கு ஒரு மன அமைதி, மன நிம்மதி கிடைக்கும். ஆண்டவரே இயேசுவே, உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பீராக. கர்த்தர் நமக்காக நம்மை ஆபத்திலிருந்து விடுவிக்க நமக்கு ஒரு தூதரை அனுப்புவார். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எவ்வளவு இக்கட்டான நெருக்கடியில் நாம் இருந்தாலும், அந்த இடத்தில் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நோக்கி மட்டுமே கூப்பிடுங்கள். போய் அமர்ந்து விடுங்கள், ஜெபியுங்கள். ஜெபத்தால் நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் எந்த நேரத்திலும் ஆபத்து காலத்திலும் அவரை மட்டுமே நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்திலிருந்து நம்மை உடனே விடுவிப்பார். அவர் பாதத்தில் போய் உட்கார்ந்து விட்டால், அவரை நாம் ஆண்டவரே என்று நோக்கி கூப்பிட்டால் உங்கள் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். நீங்கள் கர்த்தரின் நாமத்தை மட்டுமே மகிமைப்படுத்துங்கள். நம் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள், ஸ்தோத்தரியுங்கள், கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.
வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.